இந்த டோர்னமெண்டோட most awaited match Vallikadu versus Usilankulam. இந்த மேட்ச் ஏழு ஓவர் முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் உசிலங்குளம் கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் காமராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Suresh, Nemmakottai Suresh. First one first பாலே சுவிட்சுக்கு திரும்பாரு. பேட்ஸ்மேனை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணி தெளிவாக போட்டிருக்காரு.
இதோ அருமையாக போடப்பட்ட பந்து
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சுரேஷ்.
டாட் பால்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டார். குயிக்கரான டெலிவரியும் கூட பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து,
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சாம்பளையா போட்டிருக்காரு. காலுக்குள்ள பூந்து வந்துச்சுன்னு சொல்லலாம்.
அருமையாக போடப்பட்ட பந்து போல்.
எக்ஸலண்டான ஒரு டெலிவரி. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு. எந்த ரனையும் விட்டு கொடுக்காம சுரேஷ். பாலோட ஃபோர்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மாலையடி கார்த்தி. இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. அங்கே டிரைவுக்கு போயிருக்காரு.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் பாண்டி இருக்காரு. ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து
பாலரோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டார். ஸ்லோயரில் சொக்க வச்சாருன்னு சொல்லலாம். ஸோ பேட்ஸ்மேனே லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணி பார்த்தாரு. ஒரு ரன் ஓடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட் தான் போயிருக்காரு.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை முக்கியமான விக்கெட் உசிலங்குளம் கார்த்தி அவரோட விக்கெட்டை பிடிச்சி நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. மூணு ரனுக்கு போட்டிருக்காரு சுரேஷ்.
ஒரு ஓட்டம்.
நல்லா ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு வள்ளிக்காடு கேஜிஎஃப்காக.
ஒரு ஓவர்கள் முடிவுற்ற தருவாயில்
ரெண்டாவது ஓவர் போட முத்துக்குமார், அந்த டீமோட கேப்டன், கேஜிஎஃபோட கேப்டன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே குயிக்கரான டெலிவரி லோ கேப்டாகவும் போட்டார். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேப்ல போயிருக்கு.
அருமையாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் மணி விரட்டி போனார்.
இல்லை.
ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போகாம ஸ்டாப் பண்ணிட்டாரு. பர்த்டே பாய் இன்னைய டேவில் ரெண்டு ரன் ஓட்டாங்க.
அங்குள்ள
பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி ஓட்டச்சு போட்ட பால தெளிவாக பனிஷ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக ஸ்கொயர் லெக்கில் பவுண்டரி போகும்.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
கொஞ்சம் வித்து கொடுத்தாரு. இந்த பாரில் ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி ஒட்டச்சு போட்ட பால சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் தலைக்கு மேலே குத்துனா பவுண்டரி போயிடும்.
அருமையாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
எஸ், அதுதான் நடந்திருக்கு. இந்த மாதிரி சூப்பராக அடிச்சாரு.
நான்கு.
பாயிண்ட் தலைக்கு மேலே ஒரு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவாக ஆட்டு போயிருக்காரு. அங்கே பிள்ளை பிள்ளையார் இருக்காரு.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப் வரன். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணியிருக்கா.
அருமையாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
எஸ், பவுண்டரி போகணும்னு நினச்சி சிக்ஸை பதிவு பண்ணிருக்காரு.
ஆறு.
சுவிட்சுகிட்டில் திரும்பி காமராஜ் ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. மூணாவது ஒரு படம் பாலா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே எட்ஜ் ஆகி போயிருக்கு. பாண்டி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சரியான ஏக்கரா போட்டார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அதையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாண்டி இருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்த காரணத்தால ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த மாதிரி கொஞ்சம் டைமிங் கொடுத்தாரு. பட் குயிக்கராக வந்துருச்சு. Dot ball.
அருமையாக போடப்பட்ட பந்து.
ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. இது நான்காக மாறுமா?
முத்துக்குமார் இருந்தார்.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுத்து நிறுத்துவதற்குள்.
நல்லா ஸ்டாப். ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் குயிக்கரான டெலிவரி. அங்கே கட்டுக்கு போயிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பாயிண்ட் தலைக்கு மேலே போயிருக்கு. முத்துக்குமார் பாலுக்கு விரட்டி வந்துருக்காரு.
இது நான்காக மாறுமா?
பாலுக்கு வந்துறான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாரு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுத்து நிறுத்துவதற்குள்.
நல்லா ஃபீலிங் அப்போ கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரன் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணாவது ரன் ஓட்டாங்க.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி எடுத்துருமாரு. குயிக்கரான டெலிவரி பாலா கையில் இருந்து டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து, ரன் எதுவும் பெறவில்லை. விக்கெட் ஒன்று.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து உசிலங்குளம். ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருந்தாங்க. நாலாவது ஓவர் போட மணி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. மொத்தமாக இருபத்தி ஏழு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, இது நான்காக மாறுமா?
எக்ஸ்ட்ரா கவரில் சின்ராசு பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு.
இல்லை. அங்கே ஒரு தடுப்பாளர் தடுத்து
நல்ல ஃபீல்டிங், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி தெளிவாக ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்காங்க.
அருமையாக போடப்பட்ட பந்து, இது நான்காக மாறுமா?
பிள்ளை சூர்யா பாலுக்கு போயிடறாருன்னு பார்த்தா விரட்டி போனார்.
அங்கே ஒரு வீரர் தடுத்து நிறுத்துவதற்குள்.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒட்டச்சு போட்ட பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து, இது நான்காக மாறுமா?
அங்கே ஃபீல்டர் மணி தாண்டி போயிடுச்சு. அவரால் ஸ்டாப் பண்ண முடியல.
ஆறு
நேருக்கு நேர் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
ஆறு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாண்டி குயிக்கராக பாலுக்கு போயிட்டாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
நல்லா ஸ்டாப்புன்னு சொல்லும் போது த்ரோ குயிக்கராக ஆச்சாரு. தப்பு பண்ணிட்டாங்க.
இங்கே ஒரு வீரர் தடுத்து நிறுத்துவதற்குள்
ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா சூர்யா பேக்கப் வந்திருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஸோ ஒன்றா ரெண்டாக மாற்றி கொடுத்துருக்காங்க இந்த பால் அப்படின்னு தான் சொல்லணும்.
இரண்டு ஓட்டங்கள்.
எடுத்து கையில் வச்சு பார்த்துருக்கலாம். த்ரோ பொறுமையாக அடிச்சிருக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டு ரன் கால் பண்ணியிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, அங்கிருந்து ஒரு வீரர் தடுத்து நிறுத்துவதற்குள்
அந்த எண்ணில் ஆள் இல்லை, இந்த எண்ணில் மட்டும்தான் அடித்து பார்க்க முடியும். ஸோ அதன் காரணமாக ஸ்டாப் ஆகிட்டாங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க. எக்ஸலண்ட்டான ரன்னிங் பிட் இந்த விக்கெட்.
இரண்டு ஓட்டங்கள்.
ஆட வேண்டிய பாலை அடிச்சுக்கிட்டோம். தரையில் ஆடுற பாலை சூப்பராக மைண்ட் செட் போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க உசிலங்குளம். இது வரைக்கும் நாலு ஓவருக்கு நாற்பது ரன் நாலு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க உசிலங்குளம் புதுக்கோட்டை.
நான்கு ஓவர்கள் முடிவுற்ற தருவாயில் அணியின் எண்ணிக்கை நாற்பது.
நாலு ஓவருக்கு நாற்பது. அஞ்சாவது ஓவர் போட பாலா ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. ஒரு ரன். செகண்ட் ஒன் ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணி இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
இது நான்காக மாறுமா?
எஸ், ஒன் பவுன்ஸ்லேயே பவுண்டரி போயிருக்கு. டைமிங் கொஞ்சம் கிடைச்சாலும் அதை தெளிவாக யூஸ் பண்ணிடுறாரு.
நான்கு ஓட்டங்கள்.
எக்ஸ்ட்ரா கவரில் அலட்சியமாக அடிக்கிறாரு மலையடி கார்த்தி பவுண்டரியை. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி வெட்டு தட்டியிருக்காரு. அங்கே பாலை கலெக்ட் பண்ணிட்டாரு. டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. ஸோ எக்ஸ்ட்ராவும் ஒரு ரன் கண்டிப்பாக ஓடுவாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
ஓவர் த்ரோவில் போயிருக்கு. ஒன்று ரெண்டாக மாற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவளோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. இது கைக்கு பக்கத்தில் போச்சு. இதை ரெண்டு ரன்னாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மண் என் மணி வந்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா ரொம்ப க்ளோஸாக போயிடுச்சு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. அகைன் ஒரு டபுள் பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க உசிலங்குளம்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
போன பாலும் ஒரு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. லாஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆ, இது நான்காக மாறுமா?
நோ பால் இல்லை அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க.
அங்கிருந்து ஒரு வீரர் தடுத்து நிறுத்துவதற்குள்
ஸோ ஒரு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி மூணு. ஆறாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் மூணு ரனுக்கு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டு ரன் ஓட முடியுமான்னு பார்த்தா அம்ஜத் இருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, அங்கிருந்து ஒரு வீரர் தடுத்து நிறுத்துவதற்குள்
ஸோ அது காரணமாக யோசிப்பாங்க. ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் அம்ஜத். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. இங்கே லாங் ஆஃபில் விக்கெட் நாலில் கேட்சை பிடிச்சிருக்காரு மணி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, இது நான்காக மாறுமா? இல்லை. கேட்ச் விக்கெட் என்ற அடிப்படையில் உசிலங்குளத்து அணியினர் ஒருவர் வெளியேறி
ஃபஸ்ட்டு பால்லே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு அம்ஜத். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் முருகேஷ். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இது நான்காவது ஆறுமா.
அங்கே கவர்ஸில் போயிருக்கு பவுண்ட்ரி.
அங்கே வந்து நான்கு நான்கு ஓட்டங்கள்.
சுவிட்சுக்கு திரும்பின உடனே இவர் பாயிண்ட்டுக்கு வேகமாக வந்துட்டார் முத்துக்குமார். பட் கவர்ஸில் அடிச்சிட்டாரு, ஏமாந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு பால்லே சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்ட்ரி கொண்டு வந்திருக்காரு முருகேஷ். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி காலில் போட்டு வந்திருக்கு. பின்னாடியே ஃபீல்டர் சுந்தர் இருந்தார்.
அருமையாக கட் செய்து அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப், ஒரு ரன். இந்த மாதிரி ஒட்டம்புல வாங்கிட்டு குயிக்கராக விட்டாங்க, ஒரு ரன்.
அருமையாக கட் செய்து அடிக்கப்பட்ட பந்து.
இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. ஆறு ஓவருக்கு அறுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் பட பாண்டியா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பாண்டியா.
போல்ட் என்ற முறையில் ஒருவர் வெளியேறுகிறார். அவர் இடத்தை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக ஒரு லெப்டி சீனி. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. முதல் ரெண்டு பாலில் ரெண்டு விக்கெட்.
விக்கெட் என்ற இடத்துல ஒருவர் வெளியேறுகிறார்.
பாலோட தேர்ட் ஒன் முதல் ரெண்டு பால்லையுமே விக்கெட்டாக போயிருக்கு. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் மணி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இது நான்காவது ஆறுமா.
கண்டிப்பாக ரெண்டு ரனுக்கான ட்ரையாக இருக்கும். கீப்பர் ரனில் அடிச்சு பார்ப்பாங்க.
அங்கே ஒரு வீரர் தடுத்து நிறுத்துவதற்குள்
சூப்பரான த்ரோ, கீப்பர் ரனில் அடிச்சிருக்காரு. அம்பேர்ஸ் விக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள் ஒரு விக்கெட்.
எக்ஸலண்டான த்ரோ, லாங் ஆன்ல இருந்து எக்ஸாட்டா த்ரோவை அடிச்சிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் முதல் மூணு பாலுமே விக்கெட்டாக போயிருக்கு. பிரபா நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் சூர்யா இருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. இந்த பால் தான் இந்த ஓவரில் விக்கெட் இல்லாமல் இருந்திருக்கு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக கவி, இவரும் ஒரு பவுலர். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு.
அருமையாக போடப்பட்ட பந்து.
ஃபீல்டர் மணி இருக்காரு. இதுக்கு முன்னாடி ரன் அவுட்டை மாற்றி கொடுத்த ஃபீல்டர் இந்த முறையும் தெளிவாக அடிச்சிருக்காரு.
அங்கே ஒரு வீரர் தடுத்து நிறுத்துவதற்குள்
த்ரூ கீப்பருக்கே அடிச்சிருக்காரு. சூப்பரான ஒரு த்ரோ.
ஒரு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் நீங்கள் சொன்னால் லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் முத்துக்குமார் கேட்சுக்கு வந்துடான்னு பார்த்தா நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சி கொடுத்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. கேட்ச் என்ற முறையில் ஒருவர் வெளியேறுகிறார். அவர் இடத்தை நிரப்ப
எக்ஸலண்டான ஒரு ஓவர், கம்பேக்கிங்கான ஓவராக கடைசி ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு பாண்டி. மொத்தமாக இந்த ஓவரில் ரெண்டு ரன் அவுட் ரெண்டு விக்கெட் அப்படிங்கன்னு நாலு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இந்த ஓவரில் பாண்டியா.
ஏழு ஓவர்கள் முடிவுற்ற தருவாயில் அணியின் எண்ணிக்கை அறுபத்தி நான்கு.
அறுபத்தி நாலு அடிச்சிருக்காங்க, அறுபத்தி அஞ்சு டார்கெட்டு. ஸோ மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக போகும்னு நினைக்கிறேன். மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக Chinrasu and Pandi left right காம்பினேஷனுக்காக உள்ளே வந்திருக்காங்க. போட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்ரீனி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் நம்ம ரை பவுலர் கைக்கே போயிருக்கு. இந்த டோர்னமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் டைமாக சின்ராசு ஃபர்ஸ்ட் பாலில் பவுண்டரி பதிவு பண்ணலை.
அருமையாக போடப்பட்ட பந்து.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடித்தார். மட்டைக்கு கொடுத்துருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஆறா பவுண்டரின்னு பார்த்தா பவுண்டரி கொடுத்துருக்காங்க கமிட்டியில் இருந்து.
நான்கு ஓட்டங்கள் மட்டுமே.
இந்த மேட்ச்லையும் ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு சின்ராசு அவரோட பேட்டில் இருந்து வர்றதை. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே முருகேசன் பக்கத்தில் போனச்சு ஒரு பவுண்டரி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி கொண்டு வரலனா என்ன அப்படிங்கிற மாதிரி அடுத்த ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்டரி அடிச்சிருக்காரு.
நான்கு.
மொத்தமாக முதல் மூணு பால்ல ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க வள்ளிக்காடு. டூ பவுண்டரி போன ரெண்டு இடத்துலையும் ஃபீல்டர் வச்சுட்டாங்க. ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஃபீல்டர், லாங் ஆனில் ஒரு ஃபீல்டர், எக்ஸ்ட்ரா கவர் ஃபீல்டர் உள்ளே வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தட்டி விட்டு போயிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் பிரபா இருக்காரு.
அருமையாக போட அடிக்கப்பட்ட பந்து.
பின்னாடி அம்ஜத் வந்தார். இங்கே ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. சின்ன மிஸ்ஃபீல்டு நடந்துச்சு, அதை பயன்படுத்தி தெளிவாக ஓட்டாங்க ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி, புள்ளி பந்து தெளிவாக போட்டிருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து ரன் எதுவும் வரவில்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி காலில் அடித்து பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவுற்ற தருவாயில் அணியின் எண்ணிக்கை பதினொன்று.
ஸோ அவங்களுக்கு தேவையான ரன்னை ஃபர்ஸ்ட் ஓவரில் கொண்டு வந்துட்டாங்க வள்ளிக்காடு கேஜிஎஃப் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க எந்த விக்கெட்டை இழக்காம.
அதற்காக
அது ஒரு பட கவி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பாண்டி இப்போ ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அம்ஜத்தை தாண்டா பவுண்ட்ரியாக இருக்குன்னு சொல்லும்போது எஸ் அவரை தாண்டி போயிடுச்சு பவுண்ட்ரி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு யங்ஸ்டர் பாண்டி.
நான்கு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைன் ஸ்டம்ப் போயிருக்காரு. நல்லா ஸ்டாப், எக்ஸலண்டாக ஸ்டாப் பண்ணாரு பிரபா. பவுண்டரி போக வேண்டியது பாலை ஸ்டாப் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப்படி அக்கறை வந்தார். பவுலர் கையில் பட்டுச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே பின்னாடியே ஃபீல்டர் வந்தாலும் பிடிச்சி அடிக்க முடியல. ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி நேருக்கு நேர் பாண்டி பேட்டில் அங்கே லைனை தாண்டி போயிருக்கான்னு பார்த்தா எஸ் ஒன் பவுன்ஸில் போயிருக்கா.
இது சிக்ஸ், ஆறு ரன்கள்.
ஆறு கொடுத்துருக்காங்க. நேருக்கு நேர் பாண்டி பேட்லேருந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டு பவர் பிளே வருமே எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேன் சேர்ந்து. ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி குறுக்க கொடுத்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டராக தாண்டி போயிடுச்சு. ஆறு ரெண்டு பவர் பிளே ஓவரில் கிட்டத்தட்ட முப்பது ரெண்டை பதிவு பண்ணிட்டாங்க வள்ளிக்காடு கேஜிஎஃப்.
சிக்ஸ், ஆறு ரன்கள்.
சொன்ன இந்த மாதிரி லாங் ஆஃபில் ஒரு ஃபீல்டர் வச்சுருக்காங்க. வச்ச ஃபீல்டருக்கு போட்ட மாதிரி போட்டிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இது நான்காக மாறுமா?
லோ ஃபுல் டாஸாக ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
அங்கே ஒரு வீரர் தடுத்து நிறுத்துவதற்குள்
இதோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது. கிட்டத்தட்ட ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன்னு கிட்ட பதிவு பண்ணிட்டாங்க வள்ளிக்காடு கேஜிஎஃப்.
ஒரு ஓட்டங்கள்.
ரெண்டு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க முப்பதுக்கு முப்பத்தி அஞ்சு. ஃபர்ஸ்ட் பாலே தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன் ரஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா காமராஜ் ரொம்ப லாங் தடாக இருந்தார்.
அருமையாக போடப்பட்ட பந்து
ஸ்லிப் ஆகிட்டார் சென்ட்ராஸ். இல்லைனா ரெண்டு ரனுக்கான ட்ரையாக கூட இருந்திருக்கும். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒரு
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. பின்னாடியே ஃபீல்டர் பெப்பா இருக்காரு. நல்லா ஸ்டாப். ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் பாயிண்ட் செட்டு போயிருக்காரு. கார்த்திகை பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன்.
அருமையாக லெஃப்ட் சைடில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள்.
நல்லா ஸ்டாப். அந்த போட்டு போயிட்டாரு. ஒரு ரன். முதல் மூணு பாலில் மூணு ரன்னை விட்டு கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
அருமையாக போடப்பட்ட பந்து ரன் எதுவும்
அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆப்ல அங்கே பாலுக்கு வந்துடுறான்னு பார்க்கலாம்.
இது அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
முருகேசன் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் என்ற முறையில் ஒருவர் வெளியேறுகிறார்.
கார்த்தி வந்து ரெண்டு போய்க்கு இந்த ஃப்ளோவையும் கம்மி பண்ணி முக்கியமான விக்கெட்டையும் அடிச்சிருக்காரு.
அவர் இடத்தை நிரப்ப வழிகாட்டு அணியினர்
ஸோ ஓப்பனிங் எதற்காக இறக்கிட்டாங்களோ அந்த வேலையை பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டு தான் போறாரு சின்ராஸ் அப்படின்னு சொல்லலாம்.
தடுப்பு மட்டையாளரை விரைந்து அனுப்புங்க.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சிங்கம். Last one more. இந்த மாதிரி கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே பிள்ளை முருகேசன் இருக்காரு. ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா குயிக்கராக வந்து த்ரோவையும் தெளிவாக அடிச்சிருக்காரு. ஸோ இந்த ஓவரை நாலு ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு மாலையீடு கார்த்தி.
ஒரு ஓட்டங்கள்.
ரிமைனிங் இருக்க நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிக்கணும்.
மூன்று ஓவர்கள் முடிவுற்ற தருவாயில் அணியின் எண்ணிக்கை.
நாலாவது ஓவர் படா முருகேஷ். ஃபர்ஸ்ட் பாலே அப் டு ஏக்கர் சூப்பராக நல்லா ட்ரை பண்ணி பார்த்தாரு கார்த்தி. ஸ்டாப் பண்ண முடியல. ஒரு ரன் ஓட்டாங்க.
அருமையாக போடப்பட்ட பந்து
செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி எடுத்துருமாறு குயிக்கரான டெலிவரி பவுலர் கையில இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து ரன் எதுவும் வரவில்லை.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஆ நோக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஆறு ஓட்டங்களை பெறப்பட்டுள்ளது.
கண்டிப்பாக கிளியர் பண்ணும். மிட் விக்கெட்ல மிகப்பெரிய ஆறத்தை பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பரான ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பாண்டி. ஒரு ஆறு ரன்னா கூட இருந்துச்சு. அந்த ஆறு ரன்னை இந்த சிக்ஸ் மூலமாக கொண்டு வந்தார். ஏறக்குறைய பால் டு பால் மேட்ச் ஆயிடுச்சு இப்போ.
ரிமைனிங் இருக்க இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன். ஃபோர்த் ஒன் சுற்றிக்கிற திரும்பி தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இது பவுண்டரின்னு பார்த்தா அக்ரம் விரட்டி போக்கியிருக்காரு.
அருமையாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து இது நான்காக மாறுமா?
ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி.
நான்கு.
கடைசி ரெண்டு பால்ல பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காரு பாண்டி. கிட்டத்தட்ட ரிமைனிங் இருக்க இருபதுக்கு இருபது. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேராக போயிருக்கு. அங்கே பிள்ளை காமராஜ் இருக்காரு. ரெண்டு ரனுக்கு ட்ரை பண்ணி பார்ப்பாருன்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
தெளிவான த்ரோவை அடிச்சாரு. ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒரு
Last one more low full டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இது நான்காக மாறுமா?
இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு. பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக பய மாற்றிட்டாங்க பாண்டியன் சிங்கமுத்து சேர்ந்து.
நான்கு.
ஸோ பவுண்டரியோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. நாலு ஓவருக்கு ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க.
அணியின் எண்ணிக்கை ஐம்பது, இழந்த விக்கெட் ஒன்று.
ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு பதினாலு ரன் தான் அடிக்கணும். பாலை விட ரன் குறைவாக தான் இருக்குது. அஞ்சாவது ஓவர் போட மலையடி கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
அருமையாக கட் செய்து அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
கவர்ஸ்லாம் அங்கே ஃபீல்டர் இல்லை. பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா பவுண்ட்ரி போகலனால அவங்களுக்கு தேவையான ஒரு ரெண்டு ரன்னை கொண்டு வந்துட்டாங்க.
அங்கிருந்து ஒரு வீரர் தடுத்து நிறுத்துவதற்குள்
செகண்ட் ஒன் சுற்றிக்கிற திரும்பினாரு. காலில் தான் பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தி. தேர்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து ரன் எதுவும் பெறவில்லை.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கரா வந்திருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
அருமையாக போடப்பட்ட பந்து
கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ரன்னிங் மீன் ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு பேட்ஸ்மேன் ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போயிருக்கு.
அருமையாக கட் செய்து அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள்.
அந்த எண்ணில் எடுத்திருந்தா விக்கெட்டுக்கு ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க. ஒரு ரன் ஓட்டாங்க. ஸோ சைஸாக மேட்சை ஒரு பக்கம் மூவ் பண்ணி வள்ளிக்காடு கேஜி பக்கம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் சுற்றி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அருமையாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து இது நான்காக மாறுமா?
கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியை கிளியர் பண்ணியிருக்கு.
நான்கு ஓட்டங்கள்,
தேவையான ஒரு பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும்.
நான்கு ஓட்டங்கள்.
ஆல்மோஸ்ட் மேட்சை முடிச்சிட்டாங்க வள்ளிக்காடு கேஜிஎஃப்.
ஐந்து ஓவர்கள் முடிவு.
அஞ்சு ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க பன்னெண்டு பாலுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு ரன் தான் அடிக்கணும். அறாவது ஓவர் போட உசிலங்குளம் கார்த்தி ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் காலில் தான் பட்டிருக்கு. Dot ball. First ball dot பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து ரன் எதுவும் பெறவில்லை.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை ஓடிடுவாங்க.
அருமையாக போடப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு.
அருமையாக கட் செய்து அடிக்கப்பட்ட பந்து
அகைன் ஒரு ரன். ஸோ அஞ்சு ரன் தான் இந்த ஓவருக்கு தேவை. அதனால தெளிவாக பேட்டில் ஆடி அதை ஓவர் ரன்னாக கொண்டு வந்துட்டாங்க. ரிமினி இருக்க பாலுக்கு one more to tie, two more to win. Fourth one இந்த முறை லெட் கட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கவி இருந்தாலும் ஓட வேண்டிய ஒரு ரன் ஓட்டாங்க.
அருமையாக கட் செய்து அடிக்கப்பட்ட பந்து
ஸோ இந்த ஒரு ரனோட மேட்ச் டை ஆகுது. இந்த ஓவரில் ரெண்டு பால் ரிமைனிங் இருக்குது. ஃபுல் டாஸ் போட்டு அது பவுண்ட்ரியாகவும் போயிடுச்சு.
அருமையாக போடப்பட்ட பந்து.
இந்த பவுண்ட்ரியோட இந்த டோர்னமெண்ட்டில் வின் பண்ணி ஃபைனலுக்கு உள்ளே என்ட்ராகிறாங்க வள்ளிக்காடு கேஜிஎஃப்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் வள்ளிக்காட்டு அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
காலக்குபுரம் உசிலங்குளம் நல்ல ஸ்கோர் தான் இருந்துச்சு. பட் பவர் பிளேயில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக மாற்றி கொடுத்துட்டாங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் வள்ளிக்காட்டு அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
பவர் பிளேயில் பிடிச்சிருந்தா மேட்ச் இந்த பக்கம் வரதுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். மச் டிசர்வ்டு வின். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேஜிஎஃப் பிளேயர்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து விளையாண்டு ஃபைனலுக்கு என்ட்ராயிருக்காங்க. வாழ்த்துக்கள்.